வணக்கம் பக்தர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதத்தில் நடைபெறுகிற மிகவும் விசேஷமான நாள், அதாவது ஆடிப்பெருக்கு பற்றியும் அதில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முடிவு வரைக்கும் பாருங்கள், நிச்சயமாக புதிய தகவல்கள் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ஆடி மாதனாலே அம்மன் மாதமாக தான் போற்றப்படுதுங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அன்னை பராசக்தி மட்டுமல்லாமல் நீராகவும் இருந்து மக்களை காக்கும் காவேரி தாயைய பக்தியோடு வழிபட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து நன்றி தெரிவிக்கும் வகை நாள் தான் ஆடிப்பெருக்கு திருநாள் சொல்லுவாங்கங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நல்ல காரியங்கள், தொழில் வியாபாரம், திருமண பேச்சுகள் எல்லாமே துவங்கு துவங்கலாங்க. அதே போல் புதிய சொத்துக்கள், பொருட்கள் வாங்குபவர்களும் இந்த நாளில் வாங்குவதை வழக்கமாக வச்சுருக்காங்கங்க. இந்த ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாளில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறதுங்க. அதனால தான் இந்த ஆடி பதினெட்டு பெருக்கு என்று மக்கள் சொல்வதுண்டுங்க. இந்த நாளுக்கு மட்டும் ஏங்க அப்படி என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளை மட்டும் நம்ம கொண்டாட வேண்டும் அப்படின்னு பார்ப்போமுங்க. ஆன்மீகத்தில் மட்டுமின்றி இலக்கியத்திலும் சொல்கிறாங்க, பதினெட்டு என்ற எண்ணிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்காங்க. தமிழில் உள்ள இலக்கிய நூல்களின் எண்ணிக்கை பதினெட்டு புராணங்களுங்க. பதினெட்டு பாரத போர் நடைபெற்ற நாட்கள் பதினெட்டு, அதாவது பாரத போர் நடைபெற்ற நாளும் பதினெட்டு தான். மகாபாரதத்தில் உள்ள அத்தியாயங்களும் பதினெட்டு தான். பகவத்கீதையில் உள்ள பிரிவுகளும் பதினெட்டு தான். சபரிமலையில் உள்ள படிகள் பார்த்தீங்கன்னா அதுவும் பதினெட்டு தான். கணங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு. இப்படி பதினெட்டு என்ற எண்ணுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குங்க. அதனால தான் ஆடி மாதத்தில் வரும் பதினெட்டாம் நாளும் மிகவும் சிறப்பு பெற்றதாகுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பாரத போர் நிறைவடைந்து பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுதுங்க. பஞ்சபூதங்களில் முக்கியமானது நீருங்க. நீரிலிருந்தே உயிர்கள் வந்து தோன்றியதாக சொல்லப்படுது. அதனால தான் நீரை போற்றி வணங்கி நீருக்கு ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் தான் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது. மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வறண்டு கிடக்கும் ஆறுகள் வந்து ஆடிப்பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கமாக இருக்குங்க. அதனால தான் இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் அப்படின்றது ஐதீகங்க. ஆறு நீரையும் மழையும் மட்டுமே நம்பி விவசாயம் செய்த காலம் என்று ஒன்று இருந்துச்சுங்க. அந்த சமயங்களில் ஆடி மாத விவசாய பணிகளை துவங்க செல்லும் விவசாயிகள் நில மகளையும் நீர் மகளையும் வணங்கிவிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் நாளாக ஆடி பெருந்திருநாள் கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள ஆற்றங்கரைக்கு சென்று அங்கே இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை படைத்து தீப தூப ஆராதனை வழிகாட்டி வழிப வழிபடுவாங்கங்க. ஆற்றுக்கு பூக்கள் தூவி வழிபடுவாங்க. திருமணமான புது தம்பதிகள் பார்த்தீங்கன்னா ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஆற்றில் நீரை பெருகி வருவதைப் போல தங்களின் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வாங்கங்க. திருமணமான பெண்கள் வந்து மூத்த சுமங்கலிகளால் கைகளால் தாலி சரடு மாற்றி அவர்களிடம் ஆசி பெற்று கொள்வாங்கங்க.
ஆறு ஆறுக்கு பக்கத்தில் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டில் இருக்க தண்ணீர் மோட்டார் பைப்பை பயன்படுத்தி சந்தனம் குங்குமம் தொட்டு வச்சு ஒரு சொம்பில் தண்ணீர் பிடித்து அதில் சிறிதளவு மஞ்சள் பூ போட்டு ஏதாவது இனிப்பு செஞ்சு அந்த துள்ளு மாவோ வெல்லமோ கலந்து வந்து பச்சரிசியில் கலந்து கலந்து வச்சு படைங்க. என்ன பழம் கிடைக்குதோ அதை வச்சு வெத்தலை பாக்கு பூ அதெல்லாம் வச்சு வீட்டில் த இருக்கிற தண்ணியில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்லாங்க. அதை வந்து நீங்கள் மனதார வந்து கங்கை காவிரி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டிக்கலாங்க. இந்த நாளில் வந்து நம்ம வந்து தாலி சரடை மாற்றிக்கொள்ளும் முறையை பற்றி பார்ப்போம். புதிதாக திருமணமான பெண்களுக்கு ஆடிப்பெருக்கு நாளில் தாலி பெருக்கு போடும் வழக்கம் இருக்குங்க. அதே போல் திருமணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு நாளில் காலைல எழுந்து குளிச்சுட்டு கழுத்தில் மஞ்சள் கயிற்றை கட்டிக்கிட்டு திருமாங்கல்ய செயினை போட்டிருந்தாலும் சரி, கயிற்று கயிறாக போட்டிருந்தாலும் சரி, அதை வந்து கழுவி சுத்தம் செய்து நன்றாக துடைத்து துடைத்துச்சுட்டு புதிய கயிற்றில் கோர்த்து பூஜைக்காக தயார் செய்து வைத்து பொருளுடன் அம்பாளின் பாதத்தில் வைத்து பூஜை பண்ணுங்க. பூஜை முடிந்த பிறகு வீட்டில் உள்ள மூத்த சுமங்கலிகள் கையிலேயோ அல்லது கணவரின் கையிலேயோ திருமாங்கல்யத்தை அணிஞ்சு கொள்ளலாங்க. ஆடி பெருக்கில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்துச்சுன்னு நம்புகிறேங்க. பக்தி உணர்வோடு இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க, பகிருங்க. உங்கள் சுபிஷம் வளர என் மனமார்ந்த வாழ்த்துக்களுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வாழ்க வளமுடன்.